Toxic love பற்றி பேசலாமா? நச்சுக்காதல் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய இதற்கு முந்தைய வீடியோ பார்த்தவங்கள் கேட்கிற ஒரு முக்கியமான கேள்விதான். எனக்கு தெரியும் சார், எனக்கு தெரியும் டாக்டர், நான் வந்து இப்படியான ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறேன், ஆனால் எப்படி வெளிவருவது என்று தெரியாது, சிக்கி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கேட்பார்கள். அதற்குரிய விடிய விடையாகத்தான் இந்த வீடியோ பதிவை நான் எடுக்கிறேன். Toxic Love, நச்சுக்காதல் என்று சொல்லி நாங்கள் உணர்ந்துட்டோம். ஒரு உறவு இருக்கிறது, அது எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறது என்று சொல்லி எங்களுக்கு நல்லா தெரியுது. ஆனாலும் அதிலிருந்து வெளியே வருவது எப்படி என்று சொல்லி எனக்கு தெரியாமல் இருக்கிறது என்கிற ஒரு நிலையில் நிறைய பேர் அங்கலாய்த்து கொண்டிருப்பார்கள். இதற்கான சில வழிகாட்டல்களை உளவியல் ரீதியாக நான் இங்கு வழங்க இருக்கிறேன். முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு நச்சுக்காதல் நச்சுக்காதலில் தான் நாங்கள் இருக்கிறோம், ஒரு டாக்ஸிக் லவ்ல தான் நாங்கள் இருக்கிறோம் என்ற என்கிற உண்மையை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதன் முதலாவது விஷயம். இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வதுதான் எங்களை இதிலிருந்து வெளியிலே கொண்டு வருவதற்கான முதலாவது படிமுறையாக நாங்கள் பார்க்கலாம். ரைட். சில ஆட்கள் சில சிலர் சொல்லுவார்கள், நான் அவரை மாற்றிடுவேன், என்னுடைய அன்பு அன்பால் அவரை நான் நல்ல முறையிலே கொண்டு வந்துடுவேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அது உண்மையிலேயே அப்படியான ஒரு விஷயம் நடக்காது. இந்த விஷயத்திலே நிறைய பேர் சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். சிலர் சொல்லுவார்கள், அவர் போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறார், என்னுடைய அன்பினால் நான் அவரை மாற்றி விடுவேன் என்று சொல்லுவார்கள். பெரும்பாலான சந்தர்ப்பங்களிலே அப்படி நடப்பதில்லை. அவர் அந்த பழக்கத்திலேயே தொடர்ந்தேர்ச்சியாக இருப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதே போலதான் இங்கேயும் என்னதான் டாக்ஸிக் லவ்வாக இருந்தாலும் நான் அவரை மாற்றி விடுவேன் என்கின்ற எண்ணத்தை நீங்கள் கைவிட்டு விடுங்கள். அந்த உறவு நச்சு என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் முதலாவது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். அந்த உறவு உங்களுடைய மனநலத்திற்கு பாதகம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். சரிதானே? இது நீங்கள் முதலாவது செய்ய வேண்டிய விஷயம். இரண்டாவது என்ன செய்யலாம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுடைய உணர்ச்சிகளை கொஞ்சம் தூர வையுங்கள். ரைட். அதாவது ஒரு இமோஷனல் டிபெண்டன்சி ஆகாமல், நீங்கள் தங்கி நிற்க ஆரம்பிக்காமல், கொஞ்சம் சில நாட்களாக இருக்கலாம், சில வாரங்களாக இருக்கலாம், சில மாதங்களாக இருக்கலாம், முடியுமான வரைக்கும் தொடர்பை குறைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், முடிந்தால் நிறுத்தியே விடுங்கள் என்று சொல்வார்கள். ரைட். இது உண்மையிலேயே வந்து வழி தரலாம். ரொம்ப நாள் நாங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம், ரொம்ப நாள் இந்த நான் அவரை தங்கி வாழுகிறேன் என்று சொல்லலாம், உங்களுக்கு உணர்வு வரலாம், வழி தரலாம். ஆனால் அது உனக்கான மருந்து என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரைட். அது வழி அல்ல, அது வழி தரலாம், ஆனால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் சொல்றோம். இது ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூன்றாவது விஷயம் என்னன்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், உன்னை மீண்டும் நீ உணர்ந்து கொள்ள ஆரம்பித்துக்கொள். ரைட். நீ எங்கே இருக்கிறாய் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள ஆரம்பியுங்கள். ரைட். மீண்டும் உங்களுக்கு பிடித்த விடயங்களை செய்ய ஆரம்பியுங்கள். ரைட். நண்பர்களாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், பொழுதுபோக்கு விடயங்களாக இருக்கலாம், உடற்பயிற்சியாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்ய ஆரம்பியுங்கள். இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுக்கு வந்து நாங்கள் புதிய சில விஷயங்களை, எங்களிடம் சில மாற்றங்களை காண்பது இலகுவானதாக இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
உன் கனவினை மீண்டும் உயிர்ப்பித்துக் கொள். ரைட்? நீங்கள் திரும்ப உங்களுடைய கனவு கனவுகள் நிறைய ட்ரீம்ஸ் இருந்திருக்கலாம். சில போது இந்த உறவு வந்த பிறகு அந்த அந்த விஷயங்கள் உங்களிருந்து தூரமாகி போயிருக்கும். அப்போ உன் கனவுகளை மீண்டும் உயிர்ப்பித்துக் கொள் என்று சொல்லி சொல்வார்கள். நாலாவது முக்கியமான விஷயம், எல்லைகளை அமைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அப்படி ஒருவரிடமிருந்து தூரமாகிற போது, மாத கணக்கிலாக இருக்கலாம், வார கணக்கிலாக கணக்கிலாக இருக்கலாம், நீங்கள் தூரமாகிற போது அந்த நபர் மீண்டும் உங்களிடம் நெருங்க ஆரம்பிக்கலாம், முயற்சி செய்யலாம், உங்களை தொடர்பு கொள்ள முயற்சி செய்யலாம். அப்படி தொடர்பு கொண்டாலும் கூட நீங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இது உனக்கு நல்லதல்ல என்று சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த உறவு திரும்பவும் ஆரம்பிப்பது நல்ல விடயம் அல்ல என்பதை நீங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுங்கள். ஐந்தாவது முக்கியமான விஷயம், சில போது உங்களை உங்களால் அதை செய்து கொள்ள முடியாத போது நிச்சயமாக ஒரு மனநல உதவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். ஆறாவது முக்கியமான விஷயங்கள், மன்னித்து விடுங்கள். ரைட்? ஆனால் திரும்ப போகக்கூடாது. மன்னிக்கிற மன்னிக்கிறோம் என்பதற்காக திரும்ப போகக்கூடாது. மன்னிப்பு உனக்காக என்று சொல்வார்கள், அவர்களுக்காக அல்ல. ரைட்? மன்னிப்பு என்பது உங்களுக்காக, அவர்களுக்காக அல்ல. மன்னித்து விடுங்கள், ஆனால் திரும்ப திரும்ப போகக்கூடாது. இது முக்கியமான விஷயம். கடைசியாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இந்த டாக்ஸிக் லவ் என்கிற விஷயம், இந்த நச்சு காதல் என்கிற விஷயம், இதில் இதிலிருந்து விலகுவது என்பது தோல்வி அல்ல. நாங்கள் லவ்ல ஃபெயிலியர் ஆகிட்டோம், நாங்கள் நம்பி ஏமாந்துட்டோம் என்று தோல்வி அல்ல இது. ரைட்? அது சுயமரியாதையின் வெற்றி. ரைட்? நீங்கள் சுயமரியாதையை விரும்புகிறீர்கள், செல்ஃப் ரெஸ்பெக்டாக இருக்க விரும்புகிறீர்கள், உங்களுடைய உணர்வுகளுக்கு நீங்கள் வெளிவு கொடுக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் அது சுயமரியாதையின் வெற்றி, அது தோல்வி அல்ல அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உண்மையான காதல் உங்களை சிறந்த மனிதனாக மாற்றும். நச்சு காதல் அல்லது டாக்ஸிக் லவ் என்பது உன்னை சோர்வாக மாற்றும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த வகையான உறவிலே தவிர்த்து கொண்டு இருக்கிறவர்களுக்கான ஒரு வழிகாட்டலாகத்தான் நான் இதை சொல்லியிருக்கிறேன். பயன்படுத்துங்கள், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நாங்களும் இதிலிருந்து வெளிவந்து ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.